வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரியில ராகுல் காந்தியோட கியூட் ஸ்டோரியை பார்க்க போறோம். மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க தொழிலாளர்கள். போனவர் டப்புன்னு குளத்துல குதிச்சு அவங்களோட நீச்சல் அடிச்சு மீன் பிடிச்சு மக்கள் ஒரே குஷிங்க. நேத்து பல லட்சம் மக்களால் பகிரப்பட்ட ஒரு வீடியோ தாங்க அது. உங்களுக்கு Congress ல எனக்கெல்லாம் நிறைய முரண்பாடு உண்டு, லட்சக்கணக்கான முரண்பாடு உண்டு. ஆனால் எனக்கு தெரிந்து congress தலைவர்களை ஜனநாயகமா சாமானிய மக்களினுடைய குரலை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தலைவரா இருக்கிறவர் தான் ராகுல் காந்தி. ராகுல் காந்தி எளிய மக்களோட ரொம்ப எளிமையா பழகுவார். இதுக்காகவே இந்தியா முழுவதும் அவரை கொண்டாடி தீர்த்தாங்க. உண்மையை சொல்ல போனா 2024 அவர் தான் பிரைம் மினிஸ்டர் ஆயிருக்கணும். தேர்தல் ஆணையத்தை வச்சு ஓட்டை திருடி, சேரை திருடி, பல பேரை தேர்தலே நிக்க விடாம ஆக்கி, அன்ன போஸ்ட்ல பல பேரை ஜெயிக்க வச்சு, தேர்தல் ஆணையத்தை வச்சு எண்ணும் போது பல உள்ளடி வேலையை பார்த்து பல கள்ள ஓட்டுல ஜெயிச்சு 67 தொகுதிகளை புடுங்கி இவங்களால ஆட்சி அமைக்க முடியல. அப்புறம் நிதிஷ்குமாரும் இங்கிட்டு சந்திரபாபு அவர்களையும் தூக்கி வச்சுக்கிட்டு ஆட்சி அமைச்சிட்டாப்ல. இல்லைன்னா போற போக்குல ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர் ஆக வேண்டியவர். ஆனா அவர் என்னெல்லாம் பண்ணிருக்காரு அப்படின்னா, இன்னைக்கு போய் குளத்துல குதிக்கலங்க, முன்னாடியே போயிட்டே இருக்காரு. ஹரியானாவில ஒரு பொதுக்கூட்டம் முடிச்சுட்டு அங்க பெண்கள் விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க. டக்குன்னு இறங்கி பெண்களோட போய் பேச ஆரம்பிச்சிட்டாரு. பேச ஆரம்பிச்சு தன்னை தங்கச்சியை கூப்பிட்டு பேச வச்சு, தன் அம்மாவை கூப்பிட்டு பேச வச்சு, அந்த பெண்களோட பேசி அவங்களையெல்லாம் கூப்பிட்டு வீட்டுல உட்கார வச்சு விருந்து வச்சு, அப்பதான் அந்த பெண்கள்லாம் கேக்குறாங்க, எப்ப தம்பி கல்யாணம் அப்படின்னு. உடனே அவங்க அம்மா சோனியா அம்மா, உடனே நீங்க பாத்து கொடுங்க பொண்ண அப்படின்னு ஏதோ பக்கத்து வீட்டுல உட்காந்து சொந்தக்காரங்களோட பேசுற மாதிரி அவ்வளவு மனசுக்கு நெருக்கமான ஒரு சந்திப்பு. நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க, பாருங்களேன்.
हेलो प्रियंका।
हेलो।
हाँ, ये यहाँ पे सब 20 महिलाएं हैं, सब आपके घर आके खाना खाना चाहती हैं।
क्या?
मैंने कह दिया कि आ रहे हैं।
मैं खिलाऊंगी।
जी, मैं आपके घर आऊंगी आपके भाई के साथ।
இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா கார்ல போயிட்டே இருக்காருங்க. ஒரு பெரிய ட்ரக்கு போகுது. அதுல ஒருத்தர் கஷ்டப்பட்டு டிரைவர் ஓட்டிட்டு போறாரு. டக்குன்னு போய் நின்னு ட்ரக்கை மறிக்கிறாரு. ட்ரக்கை மறிச்சுட்டு மேல ஏறிட்டாரு. லாரியில ஏறி போய் ஒரு தாபா சாப்பிடுற இடம், அங்க போய் மித்த லாரி டிரைவர்களோட உட்காந்து பேசுறாரு. பேசி அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குறாரு. பாருங்க, இது பரவாயில்லைங்க. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மெக்கானிக் ஷாப் போறாரு. போற வழியில ஒரு மெக்கானிக் பாக்குறாரு. அவர் கையெல்லாம் கிரீஸ தடவிக்கிட்டு உட்காந்து கஷ்டப்படுறத பார்த்துட்டு இவர் போய் உட்காந்துக்கிட்டாரு. உட்காந்து என்ன பண்றீங்க, என்ன ஏதோ உங்க வாழ்க்கை என்ன, வாழ்க்கை வாழ்வாதாரம் என்ன, அவரோட பேசி அவரோட கட்டி பிடிச்சி கிரீஸோட அவர் கை கொடுக்க கூட கஷ்டப்படுறாரு. கையெல்லாம் குடியா பாத்துக்கலாம் அப்படின்னு கட்டி பிடிச்சிட்டு வர்றாரு. அதுவும் பெரிய பாப்புலர் ஆச்சு பாருங்க. அதுக்கப்புறம் மணிப்பூர் போகும்போது ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளியை பாக்குறாரு. ஒரு ஐயா, அவர் வந்து கூட உட்காந்து இவரும் செருப்பு தைக்கிறாரு. உடனே செருப்பு தைச்சு அவருக்கு ஒரு செருப்பை பிரசன்ட் பண்றாரு அந்த ஐயா. அவர் கொடுத்த உடனே இவர் வீட்டுல போய் அவரை நினப்பு வச்சு அவருக்கு ஒரு செருப்பு தைக்கிற தையல் மிஷினை கிஃப்டா அனுப்புறாரு. புரியுதுங்களா? அது பயங்கரமா மக்களால கொண்டாடப்பட்டுச்சு.
இப்படி அவர் போற இடம் வர்ற இடம்லாம் மக்களோட ரொம்ப இயல்பா இறங்கி போய் ஒருத்த வந்து பாரத் மாதா கி ஜெயின்னு போற வழியில ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, வண்டியை விட்டு இறங்கி போய் கையை கொடுத்து வாடா மாப்பிள்ள அப்படின்னு கூப்பிடுற அளவுக்கு ரொம்ப எளிமையான மனுஷனா இருக்காரு. தடைகளை தாண்டி பல வேலைகளை பார்த்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. நேத்து பீகார்ல பிரச்சார கூட்டம் முடிச்சுட்டு கார்ல போறாரு. போயிட்டு இருக்கும்போது பெகுசாராய் அப்படின்ற ஒரு பகுதியை கிராஸ் பண்ணும்போது மீன் பிடிக்கிறாங்க. குளத்துல நின்று நிறைய பேர் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த பெகுசாராய் பகுதியை கிராஸ் பண்ணும்போது இவரு பாக்குறாரு. பார்த்துட்டு வண்டியை நிப்பாட்டுங்கன்னு சொல்லிட்டு போய் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்கும்போது அவங்க ஒரு சின்ன போட் எடுத்துட்டு வந்து அதுல உட்கார வச்சு இவரை கூட்டிட்டு போறாங்க. போனவர் பாதி வழியில உள்ள குதிக்கிறாரு. உள்ள குதிச்சு அந்த மக்களோட சேர்ந்து நீச்சடிச்சு மீன் பிடிச்சு அந்த மக்களை கட்டி பிடிச்சு அவங்களோட போட்டோ எடுத்து ஒரு பயங்கர அலப்பறை ஆகி போச்சு. மொத்த ஊரும் திரண்டு அங்க வந்துருச்சு. பாருங்களேன் வீடியோவை. பாத்தீங்கல்ல, பயங்கரமா சந்தோஷமாயிட்டாங்க மக்கள். RSS கும்பல் இந்த வீடியோ பாட்டு கதறிக்கிட்டு இருக்கு. நான் அது பப்பு பப்பு பப்புன்னு உனக்கு வச்சாங்கடா ஆப்பு. பீகார்ல நீங்க என்ன வேணாலும் ஆட்டம் போட்டு பாருங்க, மக்கள் கடுங்கடுப்புல இருக்கிறாங்க. உண்மையிலே பீகார்ல என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு பாஜக இருக்கு. ஏன்னா ஒன்றிய அரசு சேரை காப்பாத்திக்கிறதுக்காக. ஆனா சிம்பிளா மக்களை சந்திச்சு ஒரு ஒரு விஷயத்திலையும் மக்களுக்கு நெருக்கமாகி மாணவர்களை சந்திச்சு இளைஞர்களை சந்திச்சு வேலை இல்லாத பட்டதாரிகளை சந்திச்சு வச்சு செஞ்சிட்டு இருக்காரு. பிரச்சாரத்துல அனல் பறந்துட்டு இருக்கு. அதுல இந்த குளு குளுகுன்னு இந்த வீடியோ நேத்து மக்களால் கொண்டாடப்பட்ட வீடியோ. உண்மையிலே ராகுல் காந்தி மேல நமக்கும் ஒரு அன்பு உண்டுங்க.